ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே சமையல் இதுதான். நாட்டுக்கோழி பிரியாணி, ஃபிஷ்ஷு, நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு, நாட்டுக்கோழி ஃப்ரையு. ஃபிஷ்ஷையும் நாட்டுக்கோழியும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முதல்ல ஒரு குக்கர் வச்சு அந்த நாட்டுக்கோழி எலும்பு பீஸையெல்லாம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு அந்த எலும்பு பீஸையெல்லாம் போட்டு கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள், சிக்கன் தூள் எல்லாம் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி அளவு வச்சு குக்கர் வச்சு மூணு விசில் வச்சு இறக்கி வச்சிடலாம். இன்னொரு குக்கர் வச்சு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அந்த சதை பீஸையெல்லாம் போட்டு அந்த மஞ்சத்தூள் தேவையான பொருள் இதிலே டைப் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதுவும் ஒரு மூணு விசில் விட்டு இறக்கி வச்சிடலாம். இது குழம்புக்கு சின்ன வெங்காயம் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு கொத்தமல்லி, சீரகம், மிளகு, மிளகாய் எல்லாம் போட்டு வதக்கி ரெண்டு ஸ்பூன் சிக்கன் தூளும் போட்டு நல்லா வதக்கி விடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கைப்பிடி தேங்காய் போட்டு அதையும் வதக்கி ஆற வச்சு அரைச்சி வச்சிடலாம். அது குழம்புக்கு மசாலா. இது மீனுக்கு பூண்டு, சீரகத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா அரைச்சி இந்த ஃபிஷ்ஷுக்கு தடவி வச்சிடலாம். நான் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவெல்லாம் கலந்தேன். அது ஒரு ரெண்டு ஸ்பூனும் போட்டு நல்லா கலந்து வச்சிட்றேன். ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெயும் நெய்யும் கலந்து ஊற்றி ஒரு மூணு பெரிய வெங்காயம் வெட்டிகிட்ருக்கேன். அதையும் போட்டுட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு, ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் எல்லாம் போட்டு ஒரு நாலு தக்காளி சின்ன தக்காளியாக மிக்சியில் அடிச்சிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விடணும். அந்த மட்டன் எலும்பு வேக வச்ச தண்ணியும் இதில் ஊற்றி கொஞ்சம் தேவைப்படுற உப்பு போட்டு கொதித்த உடனே அரிசியை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுறலாம். புதினாவும் கொத்தமல்லி தழையும் தூவி ஒரு மூடியை போட்டு நல்லா சிம்மில் வச்சிடலாம். இன்னொரு குக்கர் வச்சு சோம்பு, சின்ன வெங்காயம், கருவேப்பில்லை, ஒரு தக்காளி நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த அரைச்சி வச்ச குழம்புக்கு அரைச்சி வச்சோம் இல்லையா மசாலா, அதை ஊற்றிட்டு வேக வச்ச அந்த நாட்டுக்கோழி தண்ணி இருக்குல்ல அதை மட்டும் ஊற்றி தண்ணி குழம்பா வச்சிடலாம். கொதித்த உடனே கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். ஒரு வடைச்சட்டி வச்சு ரெண்டு மிளகாய், ரெண்டு கருவேப்பிலை தழை, ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டு கொஞ்சம் குழம்புக்கு அரைச்சி வச்ச மசாலாவே ஒரு ஒரு சின்ன கரண்டி அளவுக்கு போட்டு கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொத்தமல்லித்தூள், உப்பு, அந்த நாட்டுக்கோழி சதை நாட்டுக்கோழி வேக வச்சோம்ல அதையும் போட்டு நல்லா பெரட்டிடலாம். மிளகுத்தூளும் போட்டுக்கலாம். ரசம் கொதிச்சிடுச்சு. கொத்தமல்லி தழையும் பெருங்காயமும் போட்டு இறக்கிடலாம். ஒரு தோசைக்கல் வச்சு ஃபிஷ்ஷை போட்டுடலாம். போட்டு திருப்பி போட்டு பெரிய வெங்காயமும் கருவேப்பிலை தழையும் போட்டு திருப்பி போட்டு வெந்த உடனே எடுத்து வச்சிடலாம். ஒரு தட்டு எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். குழம்பு, ரசம்.
நாட்டுக்கோழி ஃப்ரை, நாட்டுக்கோழி பிரியாணி, தயிர் பச்சடி. ஃபிஷ்ஷை எடுத்துட்டேன், வெந்துடுச்சு. ஃபிஷ்ஷையும் பரிமாறிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதிய லஞ்ச் இது தான். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.